அம்மா அம்மா இடி இடிக்குதுமா, மழை பெய்யுதுமா, அம்மா பயமா இருக்குதுமா.
ஏம்மா எனக்கு தாம்மா பயமா இருக்குது.
ஆடாச்சே, ஆள் வளர்ந்தாலும் அறிவு வளரவே இல்லை ரெண்டு பேருக்கும்.
ஏம்மா
சின்ன இடி மின்னல் இதுக்கு போய் உள்ள உக்காந்துட்டு பயப்படுறீங்களே. ஏம்மா போம்மா, இடி மின்னல்னா அவ்வளோ பயமா இருக்குது. மழை பெஞ்சா கூட ஜாலியா இருக்குது, இடி மின்னல் தான் பயமா இருக்குது. நான் சின்ன பாப்பா, நான் பயப்படுறேன். ஏழு பேர் வயசாகுது, அவ பயந்துட்டு உக்காந்துருக்கா, அதெல்லாம் கேட்க மாட்டியம்மா.
இந்தாடி, என்னை பத்தி ஏன் இழுக்கிற?
ஆமாண்டி இழுப்பேன்,
அப்புறம் நடக்கிறத வேற அடிச்சு இழுத்துருவேன். ஒழுங்கு முறையை உன் வேலையை நீ என்னமோ பாரு.
சண்டை ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க தொல்லை தாங்க முடியல. எங்க நிம்மதியா உட்காந்து சீரியலை பார்க்க விடுறீங்க ரெண்டு பேரும். நீங்க குழந்தையா இருக்கும்போது கூட வச்சுக்கலாம், ஆனா வளர்ந்த அப்புறம் வச்சுக்கவே முடியல. ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறீங்க. சரி சரி, ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் போய் டிஃபன் செஞ்சுட்டு வரேன். ஆஹா, நாங்க உட்கார மாட்டோம், நானும் உங்க கூட வரோம்.
எதுக்கு இடி மின்னலுக்கெல்லாம் பயப்படக்கூடாது, தைரியசாலியாக இருக்கணும். அம்மா எங்களுக்கு டிஃபன் கூட வேணாம்மா, என் கூட இருமா நீனு, ப்ளீஸ்மா.
ஏண்டி இந்த இடிக்கே பயப்படுறியே? உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு உன் பிள்ளைலாம் ஸ்கூலுக்கு போகுது, அப்போ மழை இடி மின்னல்லாம் வருது, அப்போ உன் பிள்ளைய போய் இட்டுட்டு வர மாட்டியா?
அம்மா அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம்மா, இப்போ என் கூட இருமா ப்ளீஸ்மா.
ஆமாம்மா, எங்க கூட இருமா, பயமா இருக்குதுமா. ஏம்மா நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சா காலைல ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்க தானம்மா?
பத்தியாம்மா லீவ் விடுறதுல தாம்மா இருக்க அவ.
சரி வாங்க, மழை பெய்யுதுன்றதுனால பட்னியாக படுக்க முடியும். இட்லியோ தோசையோ ஏதோ ஒன்று ஊற்றி தரேன். தொட்டுக்கு என்ன வேணும்? தேங்காய் சட்னி.
அம்மா தக்காளி சட்னி. என்னது தக்காளி சட்னியா? தக்காளி விற்கிற விலைக்கு உனக்கு தக்காளி சட்னி தேவைப்படுதா? ஏம்மா ஒன்று ரெண்டு தக்காளி வச்சு அரைச்சி கூடாமா, தக்காளி சட்னியே காட்ட மாட்டேங்க கண்ணில். தக்காளி விலை ஏறந்துலேருந்து பொட்டுக்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், பொட்டுக்கடலை சட்னி, தேங்காய் தேங்காய் சட்னி, சாம்பார், இதே வச்சு கொள்றீங்களே. தக்காளி சட்னி கண்ணில் காட்டுங்கம்மா, காட்டுங்க.
அடியே தக்காளியா? தங்கம் கூட வாங்கிடலாம், இப்போ தக்காளி தான் வாங்க முடியல. ஏமா ஏமா அப்போனா எனக்கு ஒரு பொண்ணு செயின் எடுத்து கொடுமா, தங்கம் வாங்கலான்றியே.
சரி வாங்க, ஏதாவது ஒன்று சாப்பிட்டு தூங்குற வழி பார்ப்போம்.
ஏமா ஏமா காலைல வந்து ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்கல்ல, மழை அதிகமாக பெய்யுதுமா.
லீவு தான் உனக்கு விடணும்னு வேண்டிக்கிறேன், புரியுதா? ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும், அந்த அறிவுலாம் எட்டாது உனக்கு. நீ மட்டும் இந்த வருஷம் ஃபெயில் ஆகு, உனக்கு நாலு பண்ணி வாங்கி மேய்க்க விட்றேன்.
ஏமா நான் தான் இந்த எங்கள் ஸ்கூல்லே ஃபர்ஸ்ட் மார்க்கு. அந்த எரும மாடு அனிதா எடுத்துருக்கா, இது வரைக்கும் school first mark, class first மார்க்குன்னு எதுவுமே எடுத்துருக்காது. நான் தாம்மா உங்களோட பெஸ்ட்டு பொண்ணு.
இருடி, அம்மா கிட்ட போட்டா கொடுக்குற, இரு உன்னை வச்சுக்கிறேன்.
சரி பசங்களா இருங்க, நான் போய் தக்காளி சட்னி எல்லாம் தேங்காய் சட்னி ஏதாவது அரைச்சிட்டு வரேன். சரிம்மா.
ஏன்டி என்னைய மாட்டி விடுற மாட்டே?
ஆமா மாட்டி விடுவோம், அதுக்கு என்னப்பா?
என்னை அம்மாட்ட மாட்டி விட்டது பத்தாதுன்னு தெனாவட்ட பதில் சொல்கிற, உன்னை இருட்டி இப்போ வச்சுக்கிறேன். வாட்டி முடிய பிடிச்சி இழுக்கிறேன். என்ன அம்மாட்ட மாட்டி விடுவியா?
அம்மா என்ன அடிக்கிறாம்மா, அம்மா அடிக்கிறாம்மா இவன்.
மாட்டி விடுவியா நீனு? இன்னொன்று வாங்கிக்க.
அம்மா என்ன அடிக்குதுமா, முடிய பிடிச்சி இழுக்குதுமா, அம்மா வலிக்குதுமா, என்ன காப்பாத்துமா.
ஏண்டி ஏண்டி அனிதா, அவளை ஏன் போட்டு அடிக்கிற? அம்மா அவ ஏம்மா என்னை பற்றி உன்கிட்ட மாட்டி விடணும்? நான் என்னம்மா தப்பு பண்ணேன்? பொய் சொல்கிறாமா எல்லாமே. அவள் பொய்யே சொல்லட்டும், அவள் வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு இருக்கிற சின்ன தங்கச்சி அதான், அதை போய் அடிக்கலாமா? அப்படின்னா உங்களுக்கு சின்ன பொண்ணு தான் பிடிக்கும், பெரிய பொண்ணு என்ன பிடிக்கல. என்ன குப்பை தொட்டிலேருந்து அறுத்துட்டு வந்தீங்க?
ஆமாண்டி, உன்னை குப்பை தொட்டில இருந்தா எடுத்துட்டு வந்தாங்க. இந்த கோவம் நம்ம வீட்டுல யாருக்குமே இருக்காது, உனக்கு மட்டும்தான் இருக்குது. குப்பை தொட்டியில தான் எடுத்துட்டு வந்தாங்க. குப்பை தொட்டிக்காரி, குப்பை தொட்டிக்காரி.
என்னைய நீ குப்பை தொட்டிக்காரின்னு சொல்றியா? இப்ப பாரு.
ஐயம்மா என்ன அடிக்கிறாம்மா, பார்த்துட்டு சும்மா இருக்கியே, அவளை அடிமா.
ஏண்டி பெரியவளே, அவளை விடாண்டி. நான் விட மாட்டேன், அவ என்கிட்ட சாரி கேட்டால் தான் நான் விடுவேன். ஏண்டி சின்னவளே, நீ ஏன் சாரி கேளாண்டி?
நான் என்ன தப்பு பண்ண? நான் சாரி கேட்க மாட்டேன், அவ தான் தப்பு பண்ண, அவ தான் என்கிட்ட சாரி கேட்கணும், காலைல விழுந்து சாரி கேட்கணும்.
அடி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு விடுங்களாண்டி. ஏன்டி ஏன் உயிரை வாங்குறீங்க? எனக்கு ஏற்கனவே தலை வலிக்குது, டெய்லி ஸ்கூலில் விட்டு வந்தால் இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஐயோ எனக்கு தலையை வலிக்குது புள்ள, எடுங்கப்பா.
அம்மா நான் என்னை மட்டும் விட்டுது வச்சு அவளை நீ தீர்த்து கட்டுறா இல்லைன்னு பாருமா.
ஏம்மா நீ என்னை தடுத்த நான் சாப்பிடவே மாட்டேன் வீட்டில் சொல்லிட்டேன்.
அம்மா நீ தடுக்கலாம் வச்சுக்கோ, நான் வீட்டில் சாப்பிட மாட்டேம்மா.
ஓ உங்கள் அப்பாவே வராது, உங்கள் ரெண்டு பேருக்கு இன்னைக்கு இருக்கு கச்சேரி. அப்பா வரட்டுமே, அப்பா என்ன நல்லது தான் கேட்பாரு. என் மேலே இருக்கிற நியாயம் அவருக்கு புரியும், அதனால எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார் அப்பா.
ஆ அசுக்கு புசுக்கு அப்பள வடை, அப்பாவுக்கு என் மேலதான் பாசம் அதிகம், அதனால நான் சொல்றது தான் கேட்பார். குப்பை தொட்டிலேருந்து எடுத்திருந்த நாய்க்கு பேச்செல்லாம் கேட்க மாட்டார்.
ஏம்மா பாரும்மா, அதற்கே என்ன குப்பை தொட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து சொல்லுதுமா. குப்பை தொட்டி காட்டியும் கிண்டல் பண்ணுது. அப்போனா நீங்கள் நல்லா குப்பை தொட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தீங்களா?
இல்லைம்மா, நீ நான் நார்மலாக தான்மா பிறந்த. உங்க ரெண்டு பேரும் பெத்த பாரு, நான் தான் குப்பை தொட்டியில பிறந்து வந்திருப்பேன், வேற ஒன்றும் இல்லை.
என்ன இங்க சண்டை?
ஆ உன் பொண்ணுங்க தான் அடிச்சு மாஞ்சிக்குதோ, என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நீங்கள் கேட்க போறீங்களா இல்லையா?
ஏண்டி, நான் வேலைக்கு போயிட்டு இப்போதான் வரேன். எனக்கு ஒரு பிரச்சனையை வைக்கிறியே. நீ காலையிலேருந்து வீட்டில் சும்மா தானே இருக்க. நீ இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க கூடாதா?
யோ இந்த காலை நீ எழுந்து பெட் காஃபி கொடுக்கறதுலேருந்து உனக்கு டிஃபன் செஞ்சு கொடுத்து உனக்கு சாப்பாடு லஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் கிளப்பி லஞ்சு பாக்ஸை கொடுத்துட்டு, ஏய் ஏய் அந்த அப்பா அம்மா சண்டை போட்டுருக்காங்க, அது வேடிக்கை பார்க்கலாம் வா.
சரி சரிக்கா, எழுந்து உக்காருக்கா.
அதுக்கப்புறம் நீங்கள் வச்ச ஜாமான்லாம் எல்லாத்தையும் கழுவிட்டு துணி துவச்சி போட்டுட்டு மிச்சம் மீதி ஏதாவது சாப்பாடு இருந்தால் நான் சாப்பிட்டு மதியம் நீங்கள் ஈவினிங் வரத்துக்குள்ளே நான் ஏதாவது சில்லறை வேலையெல்லாம் செஞ்சுட்டு கடைக்கு போகிறதெல்லாம் போயிட்டு வந்துட்டு நாலு மணிக்கா டீயை போட்டு கொடுத்து மௌலியை டியூஷனுக்கு அனுப்பிச்சி விட்டு பெரிய வீட்டில் உட்காந்துருப்பாரு ஸ்நாக்ஸ் டிஃபன் ஏதாவது கொடுத்துட்டு நைட்டுக்கு டிஃபன் செஞ்சு வச்சுட்டு வீடு வாசலாம் பெருக்கி தட்டிட்டு விளக்கேற்றி வச்சு மறுபடியும் நைட்டு பாயை போட்டு அவங்களுக்கு பாலாத்தி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற வரையும் நான் செய்கிறேன். நான் வீட்டில் சும்மா இருக்கேனே. நீ வெளியில் வேலை செய்கிற, அதுக்கு உனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. நான் வீட்டு உள்ளே வேலை செய்கிறேன், எங்களுக்குன்னா சம்பளமாக போட்டு கொடுத்தீங்க? தீபாவளிக்கு ஒரு புடவை, பொங்கலுக்கு ஒரு புடவை அது வாங்கி தருவீங்க. மிஞ்சி போனால் ஒரு பிறந்த நாள் விஷ் கூட பண்ண மாட்டீங்க. ஆனால் உங்கள் பிறந்த நாளுக்கு எல்லாமே செய்வோம் நாங்கள், ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம், கேசரி கிண்டி தருவோம், கேக் வெட்டுவோம். ஆனால் எங்கள் பிறந்த நாளுக்கு ஒரு விஷ் கூட பண்ண மாட்டீங்க. எல்லா வேலையும் செய்யறது நாங்கள், ஆனால் சும்மா இருக்குன்னு பேர் இதுக்கப்புறம் சொல்லுவீங்க.
அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுக்க வெரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல.
ஆமாண்டி, வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
ஏம்மா தாயே, இதுக்கப்புறம் சும்மா இருக்கேன்னு நான் சொல்லவே மாட்டேம்மா.
உங்களுக்கு என்ன ஈஸியாக வந்து இந்த வார்த்தையை சொல்லிடுறீங்க, ஆனால் எங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
சாரிம்மா, இதுக்கப்புறம் நான் சொல்ல மாட்டேம்மா.
நான் ஒரு நாள் வேலைக்கு போகிறேன், நீங்கள் வீட்டில் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நீங்கள் வேலை செஞ்சு பாருங்கள், பசங்களை வச்சிருந்து பாருங்கள், அப்போ தெரியும் எங்களோட கஷ்டம் நஷ்டம் எல்லாமே.
வேணாம்மா வேணாம். இந்த சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்துட்டு காலையில் ஒம்பது மணிக்கு வேலைக்கு போகிற மாதிரி அதுக்குள்ளே இதுங்க படுத்துகிற பாடு தாங்கலை. நீயே வச்சு மெயின்டைன் பண்ணுமா. ஆளை விட்றா சாமி. நான் இதுக்கப்புறம் சும்மா இருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லவே மாட்டேன்டா சாமி. சாரிம்மா.
எங்கள் மேலே அந்த பயமும் இருக்கணும், எங்கள் மேலே அக்கறையும் இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ச்சே, அதுக்குள்ள சண்டை முடிஞ்சது. ஏதாவது அப்பா அம்மாவை போட்டு ஈத்து அடிப்பாருன்னு பார்த்தா ம்ஹும், வாய்ப்பே இல்லை. என்னைக்குதான் என் கனவு நிறைவேறத்தோ. ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்லயும் இதே மாதிரி தான் நடக்குமா சண்டைலாம்? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.